Welcome to my show, A B show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, salem periyar யூனிவர்சிட்டியின் vicechancellor doctor R Jeganathan அவர்களை tamilnadu காவல்துறை அதிரடியாக நேற்று இரவு கைது செய்தது. அவரை ஏன் கைது செய்தார்கள், எதற்காக கைது செய்தார்கள் என்பதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். salem த்தில் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அது periyar பல்கலைக்கழகம் தான். இந்த periyar பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசால் தொடங்கப்பட்டது. இந்த பல்கலைக்கழகத்திற்கு பெரியார்னு பெயர் ஏன் வச்சாங்கன்னா, சமூக சீர்திருத்தவாதி periyar அவர்களின் பெயர் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும், ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த தமிழா tamilnadu அரசு இந்த பல்கலைக்கழகத்துக்கு periyar பல்கலைக்கழகம்னு வச்சாங்க. இந்த periyar பல்கலைக்கழகம் salem, நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகளை உள்ளடக்கிய பல்கலைக்கழகம். இந்த நான்கு பல்கலைக்கழகத்தின் கீழ், அதாவது salem, நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, இந்த நான்கு பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கல்லூரிகள் இந்த பல்கலைக்கழகத்தின் கீழ் வரும். இந்த பல்கலைக்கழகத்தின் குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவால் விளையும் உலகு. இந்த உலகத்துல அறிவை தாண்டி எதுவுமே கிடையாது. Knowledge and skill. இந்த நாலேஜையும் ஸ்கில்லையும் வச்சுக்கிட்டு உலகையே ஆளலாம். அதை ஆங்கிலத்தை என்ன சொல்றாங்கன்னா, விஸ்டம் மேக் the world அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவ்வளவு அறிவு சார்ந்த இந்த பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோல உங்களுக்கு நான் விரிவா சொல்ல போறேன். இந்த periyar பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் மதிப்புக்குரிய டாக்டர் ஆர் ஜெகநாதன், இவர் மிகப்பெரிய, என்ன சொல்றது, மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர், அறிவாளி. ஆனால் எங்கே கோட்டை விட்டார்? எங்கே பண ஆசை வந்தது? எந்த ஒரு மனிதனுக்கு பண ஆசை வருகிறதோ அங்கே தன்னுடைய மதிப்பை அவன் இழக்கிறான் என்பது இந்த டாக்டர் ஆர் ஜெகநாதன் அவர்களின் வாழ்க்கையின் மூலம் இந்த சமுதாயத்துக்கு நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் என்பது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு கெத்தான ஒரு பதவி, எவ்வளவு மிகப்பெரிய புகழை தருகின்ற பதவி, எவ்வளவு மிகப்பெரிய இந்த சமூகத்தில் நல் மதிப்பை தருகின்ற பதவி. இப்படிப்பட்ட பதவியை இவர் ஏன் மதிக்கவில்லை? இந்த பதவிக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது, இந்த பதவிக்கென்று ஒரு அழகு இருக்கிறது, இந்த பதவிக்கென்று ஒரு ஐஸ்வர்யம் இருக்கின்றது. இந்த பதவியை மதிக்கவில்லை என்றால் இவருக்கு ஏற்பட்ட நிகழ்வு தான் எல்லாருக்கும் நடக்கும். ஆகவே அரசாங்க ஊழியர்களே, உங்களுக்கு என்ன குறை வச்சோம் நாங்கள்? உங்களுக்கு மாசம் முப்பது நாளைக்கு ஒருக்க சம்பளம் தர்றோம், ஏன் நீங்கள் வேலை பார்க்கவில்லை? வேலையை தாண்டி எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த வீடியோ மூலம் நான் அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்களுக்கு வேலை, அரசாங்க வேலை எப்படியோ இறைவன் அருளால் தந்து விட்ட கிடைத்தாகி விட்டது. நீங்கள் அதை அழகாகவும் அன்பாகவும் அழகாகவும் நீங்கள் அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வெற்றியடைய செய்யுங்கள். எத்தனையோ பேர் காத்து கிடக்கிறார்கள் அரசாங்க வேலைக்காக. ஆனால் நீங்களோ கிடைத்த வேலையை மதிக்காமல் நீங்கள் பணத்தின் மேல் ஆசை வைத்து பேராசையால் நீங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதே இந்த டாக்டர் ஆர் ஜெகநாதன் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு பிரதி காட்சி படுத்துகிறது. ஆக periyar பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இவருக்கு கைது? உண்மையை சொன்னா salem periyar பல்கலைக்கழகத்தின் சட்ட ஆலோசகராக இருக்கிறவர் இளங்கோவன். இந்த இளங்கோவன் தான் இந்த பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா முறைகேடுகளையும் காவல்துறையில் காவல் நிலையத்தில் புகாராக அளிக்கின்றார். அங்க என்ன முறைகேடு நடக்கும்? பொதுவாக எல்லா பல்கலைக்கழகத்திலும் முதல்ல வருகின்ற vicechancellor பணத்துக்கு மேலதான் குறியா இருப்பாங்க. இதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா பணம் கொடுத்து தானே வர்றாங்க. அதான் நம்ம நாட்டில் உள்ள system. The whole system was collapsed by the government. Government தான் இதுக்கு காரணமே, பண ஆசை. அப்போ ஒரு vicechancellor பண ஆசை, பணத்தை கொடுத்து தான் வர்றாரு. அப்போ அவர் பணத்தை எடுக்கத்தான் பார்ப்பாரு. அரசாங்கமே, tamilnadu அரசாங்கமே, உங்களுக்கு நான் ஒன்றை அட்வைஸாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நீங்கள் இந்த எஜுகேஷனில் சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த tamilnadu ஒரு உலகின் மிகப்பெரிய அறிவுசார் சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. பிஎட்லேயும் சரி, எம்எட்லேயும் சரி, காலேஜ்லேயும் ப்ரொஃபஸரை அப்பாயின்ட் பண்ணுறதுலையும் சரி, நீங்கள் seniority, only to follow the seniority, otherwise nobody to compromise, nobody to what I say, what I called, யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது. சீனியாரிட்டி படி தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். சீனியாரிட்டி இல்லைன்னா சண்டை. உனக்கு அறிவு இருக்கா, எனக்கு அறிவு இருக்கா, உனக்கு ஸ்கில் இருக்கா, எனக்கு ஸ்கில் இருக்கா? இதுதான் இப்பொழுது tamilnaduல் நடைபெற்றிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய போட்டி. சீனியாரிட்டி போட்டிங்கன்னா அறிவு சண்டை வராது. தன்னுடைய கடமைகளை செய்வதற்கு என்றே நம்முடைய மூளை தூண்டிக்கொண்டே இருக்கும். ஆக இந்த periyar பல்கலைக்கழகத்தில் என்ன பிரச்சனைனா முறைகேடு, டெண்டர் விடுறதுல முறைகேடு, கட்டிடம் கட்டுறதுல முறைகேடு, அப்புறம் என்னன்னா வேற என்ன முறைகேடு வரும்? இந்த ப்ரொமோஷனுக்கு முறைகேடு, போஸ்டிங் போட்டதுல முறைகேடு, இப்படி ஏ டு இசட் முறைகேடுகளால் நிரம்பி வழிகிறது periyar பல்கலைக்கழகம். இதற்கு தலைவராக இருப்பவர் யாரு? நம்ம டாக்டர் ஆர் ஜெகநாதன். அவருக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வேணும். லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்னா என்ன? டாக்டரேட் முடித்த உடனே யூனிஸ் ஒரு குவாலிட்டிஸ் வராது. குவாலிட்டிஸ்னா நீதி, நேர்மை, அன்பு, பண்பு, பாசம், கருணை, செய்வதை திருந்த செய்வது, இதுதான் லீடருக்கு ஒரு குவாலிட்டிஸ். இது இந்தியாவில் இப்போ யாருக்குமே கிடையாது. ஓகே, ஸோ இவர் vicechancellor doctor R Jeganathan என்ன செய்தாருன்னா, ஒரு ஃபவுண்டேஷன் தொடங்குறாரு. அந்த ஃபவுண்டேஷனுக்கு பேர் ஃபூட்டர் ஃபவுண்டேஷன். பூட்டர் ஃபவுண்டேஷன். இந்த பூட்டர் ஃபவுண்டேஷனுங்கிறது ஒரு தொண்டு நிறுவனம். இதை தொடங்கி பல்வேறு தனியார் அமைப்புகளை இதில் இணைத்து கொண்டு அரசின் பணத்தை மோசடி செய்யதும், பின்ன போலி ஆவணங்களை தயார் செய்து ஒப்பந்த முறைகேட்டில் இவர் ஈடுபடுறாரு. இதை கண்டுபிடிச்சுதான் அந்த சட்ட ஆலோசகராக இருந்த இளங்கோவன் காவல் நிலையத்திலே புகார் கொடு கொடுக்கிறார். இந்த காவல்துறையில புகார் கொடுத்ததன் பேர்ல தான் நேற்று இரவு அவரை tamilnadu காவல்துறை கைது செய்தது. இதுல ஆதாரம் இருக்கு. அடுத்து இன்னொரு பிரச்சனை இவர் மாற்றாரு. என்ன பிரச்சனைனா, அங்க வேலை பார்க்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சுப்பிரமணியம், இதழியல் துறையில் பேராசிரியராக, இணை பேராசிரியர் வேலை பார்க்கிறவர் ஏ பி சுப்பிரமணியம் அவர்கள். அவர் இந்த புத்தகம் எழுதுவதில் கில்லாடி, நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் பணியாற்றுகிற பல்கலைக்கழகம் எது? periyar பல்கலைக்கழகம். பெரியாரை பற்றி ஒரு புதிய புத்தகம் எழுதுகிறார். என்ன புத்தகம்னா புத்தகம்னா பெரியாரின் போராட்டங்கள் தொடர்பான ஒரு புத்தகம். That is பெரியாரின் போர்க்களங்கள் என்ற புத்தகத்தை எழுதுறாரு. அப்ப இந்த பெரியாரின் போர்க்களங்கள் எங்க புத்தகம் எழுதும் போது இது எங்க போய் வைரல் ஆகுது? நம்முடைய tamilnadu டில் முதலமைச்சர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களிடத்துல வைரல் ஆகுது. அப்ப அவரையெல்லாம் போய் பார்க்கிறாரு. அப்போ அவர் பெரியார்னா ரொம்ப அவருக்கு பிடித்தது. எல்லாருக்கும் periyar பிடிக்காது, அதுக்கு அவசியமும் இல்லை. சில பேருக்கு சில தலைவர்களை பிடிக்கும், சில பேருக்கு சில தலைவர்களை பிடிக்காது. அது ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித சுதந்திரம் என்பதை நாம் மறக்க முடியாது. ஆகவே இந்த புத்தகத்தை எழுதுறாரு. இது யாருக்கு பிடிக்கல? வைஸ் சான்சலருக்கு பிடிக்கல. இரண்டாவது ஒரு புத்தகம் வெளியிடுறாரு, மெக்காலே, பழமைவாத கல்வியின் பகைவன் என்கிற பெயர்ல மெக்காலே என்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு இந்த சுப்பிரமணியம் என்கிற இணை பேராசிரியர். அப்போ இந்த ரெண்டு புத்தகம் எழுதின உடனே இந்த வைஸ் சான்சலருக்கு ஒரே கொந்தளிப்பு, ரத்தம் எல்லாம் துடிக்குது. vicechancellor என்ன செய்யணும்? தட்டி கொடுக்கணும்.
ஒட்டுமொத்த periyar பல்கலைக்கழகத்து தலைவர் vicechancellor. தட்டி கொடுக்காவிட்டாலும் என்ன செய்யக்கூடாது, தட்டி களையக்கூடாது. ஆனா இவர் என்ன செய்யறாரு, இந்த சுப்பிரமணியம் பேராசிரியருக்கு ஒரு மெமோ கொடுக்கிறாரு. எப்படி நீங்கள் அனுமதி இல்லாமல் இந்த புத்தகங்களை வெளியிடுவீர்கள்? ஆனால் பல்கலைக்கழக விதிப்படி என்ன இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? கலை, இலக்கியம், அறிவியல், கல்வியல் சார்ந்த புத்தகங்களை வெளியிடுவதற்கு முன் அனுமதி தேவையில்லைங்கிற விதி இருக்கிறது. இதை சுப்பிரமணிய சட்ட ரீதியாக நான் சந்திக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த vicechancellor என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இதுக்குன்னு ஒரு தனி குழு அமைச்சிருக்கிறார். என்ன ஒரு அவல நிலை! ஒருவன் இந்த உலகத்தில் புத்தகம் எழுதினால் தனி குழு அமைத்து விசாரணையா? கேட்கவே என்ன ஒரு நீதியற்ற செயல். இங்கதான் பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனைக்கு இடையில மத்தியில தான் மூன்று வருஷமா வைஸ் சான்சலரா இருக்கிறார் இந்த தலைவர் டாக்டர் ஆர் ஜெகநாதன் அவர்கள். அப்ப இங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ முறைகேடுலையும் அவர் இருக்கிறாரு. பண மோசடி, டெண்டர்ல முறைகேடு, அப்புறம் போஸ்டிங் போடுறதுல பணம் வாங்கினதா முறைகேடு. அப்போ இதையெல்லாம் வச்சுக்கிட்டு tamilnadu அரசு இவரை நேற்று கைது செய்தது. ஆனால் அனைத்து பல்கலைக்கழக வைஸ் சான்சலருக்கும் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், நீங்கள் பணம் கொடுத்து வராதீர்கள் பல்கலைக்கழக vicechancellor பதவிக்கு. வீட்டில் இருங்கள், நேர்மையாக இருங்கள், நீதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். நீங்கள் படித்தது, நீங்கள் படித்தவர், மெத்த படித்தவர். இப்படி ஆசிரியர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பணம் கொடுத்து vicechancellor பதவியை பெறுவது, அதுக்கு வந்த பிறகு நீங்கள் பணத்தை கொள்ளையடிப்பது முற்றிலும் முட்டாள்தனமான செயல். ஆகவே வைஸ் சான்சலர்களை, நீங்கள் உங்களுக்கு வேலை ஒரு முக்கியம் அல்ல. நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்த்து வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுங்கள், பணம் கொடுத்து வராதீர்கள். ஆகவே இது கைது என்பது மிகவும் அபத்தமானது. படித்தவர்களை கைது செய்வது மிகவும் அபத்தமானது. ஆனால் குற்றம் நெற்றிக்கண்ணனை நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற வாக்கிற்கு ஏற்ப படித்தவனும் படிக்காதவனும் குற்றம் செய்தால் அவனை தண்டிக்க வேண்டியது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லும். ஆகவே இவர் தவறு உண்மையிலே செய்திருந்தால் இவரை உண்மையிலே இவரை ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். இதன் இந்த வீடியோ மூலம் உங்க tamilnadu கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்லி போட்டு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்னா, நீங்க சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணலாம் இந்த மாதிரி ஊழல் பெருச்சாளிகள் பிறந்து கொண்டே இருப்பார்கள். ஓகே, இந்த வீடியோ மக்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. நன்றி.